இதெல்லாம் வியாழனுக்குரிய பலன்கள்னு சொல்லலாம். அந்த குரு அமைந்த இடம், குரு சனி கண்டிப்பாக குரு சனி ராகு கூட சேரும் பொழுது அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் இந்த கிழமைநாதன். கிழமை ஒரு பெண் பிறக்கிறார், அந்த குடும்பம் உண்மையே நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்படும். அதேமாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு பையன் பிறக்கிறாருன்னா 30 வயசு வரைக்கும் கஷ்டப்படுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவியே வெள்ளிக்கிழமை பிறந்த மனைவியே மகாலட்சுமியாக வரும், அந்த குடும்பத்தை யோகமாக இருக்கும். ஒரு விஷயம், கடவுள் ஏன் வந்து பஞ்சபூதமாக இருக்கார் தெரியுமா? சனி பகவான் எப்பயுமே தன்னை தாழ்த்தி கொள்பவர். கொடுத்தாலும் கோடியாக கொடுப்பார், புடுங்கினாலும் பிச்சைக்காரன் ஆக்கிடுவார். வெள்ளிக்கிழமை பிறந்தா ஹஸ்பண்டாக இருந்தால் வீட்டில் மனைவி ரொம்ப பாவம் சொல்லுவேன். அவ்வளோ சுகவாசிங்க, வீட்டில் தவிர படுத்துக்கிட்டே பக்கத்தில். அதனால் எல்லாருமே உங்களுக்கு நான் சொன்ன பலன் வந்து ரொம்ப நுணுக்கமான பலன். உங்களுக்கு பலன் மாறுதுன்னா உங்கள் கிழமையில் ஏமாற்றத்தின் உச்சத்தை தொடும் சனிக்கிழமை நேயர்களே, சனிக்கிழமை அன்பர்களே, சனிக்கிழமை பிறந்தவர்களே, இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க ரொம்ப பாவம்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பிறந்த நட்சத்திரம், ராசி இதனுடைய பலன்களை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் நம்ம பிறந்த கிழமைக்கு பலன் இருக்கா? அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? இதை பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில டிஸ்கஸ் பண்ண போறோம். இதை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துறதுக்காக ஜோதிடர் திரு ALP Sampath Subramaniam அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்கள சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நம்ம பொதுவாக ஒருத்தவங்களை வந்து பார்க்கும்போது வந்து என்ன ராசி என்ன நட்சத்திரம்னு கேட்டு அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸை ஓரளவு சொல்லுவோம். பிறந்த கிழமையை வைத்து இதை சொல்ல முடியுமா சார்?
சும்மா நம்மளுடைய ஜோதிடம் என்பதே பஞ்ச அங்கங்களை கொண்டது தான் பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்னா என்ன? 4 பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, உங்களுடைய யோகம், உங்களுடைய கரணம். இதை தாண்டி நீங்கள் வெளியே போக முடியாது, போனால் தப்புன்றேன். இதுதான் ஜோதிடம். நீங்கள் எப்படி நாளை விட்டு தாண்டி போவீங்க? நாள் இல்லாத கிழமை இல்லாத சொல்லக்கூடிய ரகசியம் வேற என்ன?
Okay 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 sir.
அவ்வளோ நுட்பமாக நீங்கள் கவனிக்கணும். இந்த பஞ்சாங்கத்தில் தான் ஒருத்தனோட மனிதனுடைய வாழ்வை தொடங்குகிறது, வாழ்வு முடிங்கிறது என்பதை பஞ்சாங்கம் தான் தீர்மானிக்குது.
தீர்மானிக்கிறது. Okay okay
இதை விட்டுட்டு பஞ்சாங்கத்தை தாண்டி ஒரு விஷயம் பெஸ்ட்டாக இருக்கான்னா எப்படி இருக்க முடியும்? அது ஃப்ரூட் மிக்சராக தான் இருக்க முடியும், ஃப்ரூட் சாலட்டாக தான் இருக்க முடியும்.
okay sir. Okay sir.
பஞ்சாங்கத்தில் தான் அனைத்து விஷயமுமே இருக்குது.
Okay sir.
அது கிழமை முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறேன்.
Okay sir. Okay. அடுத்தது இருக்கக்கூடிய கிழமை வியாழன் சார். வியாழனுடைய பலன் பற்றி சொல்லுங்க.
நல்ல மனிதர்கள், கௌரவமிக்கவர்கள், வெளியே போனால் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணணும்.
ம்
யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாது.
ம்.
சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் வேணும்.
ம்.
நிச்சயமாக எப்போவுமே நம்மளுக்கு பணம் வேணும். நல்ல ஒரு மரியாதை நிமித்தமாக தான் மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, சுத்தமாக இருப்பாங்க, வீட்டை நல்லா க்ளீனாக வச்சுருப்பாங்க, உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கும், ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க, சடார்னு கோவம் வரும்.
ம். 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 ம்.
இதெல்லாம் வியாழனுக்குரிய பலன்கள்னு சொல்லலாம். அந்த குரு அமைந்த இடம், குரு சனி கண்டிப்பாக குரு சனி ராகு கூட சேரும்பொழுது அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் இந்த கிழமைநாதன். இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள் நிச்சயமாக உதவி செய்யக்கூடிய குணமுடையவர்கள். நிறைய பேருக்கு உபதேசம் பண்ணுவாங்க. ரொம்ப இவங்க நம்ம 10,000 ஆண்டு காலங்கள் வாழ்ந்த மாதிரியே பேசுவாங்க மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணும்போது.
ம். ம். ம்.
வியாழக்கிழமை பிறந்தவர்கள் கொஞ்சம் கௌரவத்தை குறைத்து கொள்வது சிறப்பு.
ம். ம்.
ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட கூட்டு என்ன முன்னாடி உட்கார வைக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
சாப்பிட சொன்னால் கூட 4 வாட்டி கூப்பிட்டா தான் வருவாங்க.
ம்.
ஆனால் பசி எடுக்கும், இன்னொரு 4 வாட்டி கூப்பிட்டா தான் அந்த கௌரவம் லைட்டாக இறங்கும்.
ம். ம்.
அதெல்லாம் சில விஷயங்களை மாற்றிக்கணும்.
Okay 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 sir. இப்போ அடுத்தது வெள்ளிக்கிழமைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டவுட்டோடய ஸ்டார்ட் பண்ணுறேன் சார். பொதுவாக இருக்கக்கூடிய, இது என்னோட டவுட் இல்லை, பொதுவாக மக்கள் மத்தியில் பேசப்படுற ஒரு விஷயம். வெள்ளிக்கிழமையில வந்து பெண் பிள்ளைகள் பிறந்தா வந்து ரொம்ப விசேஷமாக நினைக்கிறாங்க, வீட்டுக்கு மகாலட்சுமி பிறந்திருக்கு அது மாதிரி. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமையில வந்து ஆண் குழந்தை பிறக்கும்போது அந்த வந்து குடும்பத்தை இன்னும் கொஞ்சம் சரிவை சந்திக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்பப்படுது.
வெள்ளிக்கிழமை ஒரு பெண் பிறக்கிறாள், அந்த குடும்பம் உண்மையாக நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்படும். மகாலட்சுமி தான் இன்னொரு வீட்டுக்கு போயிடுச்சுல, அதை கல்யாணம் பண்ணிக்கிறவன் நல்லாயிருப்பான்.
ம், ம். ம், ம்,
வெள்ளிக்கிழமை ஒரு ஆண் பிறக்கிறான், கண்டிப்பாக அந்த குடும்பம் கஷ்டப்படும்.
ம்.
அந்த வீட்டுக்கு வர போகிற பொண்ணு மகாலட்சுமியாக வரும்.
ம், ம், ம்.
இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது, ஃபஸ்ட் ஹாஃபை நல்லா கொடுத்தா செகண்ட் ஹாஃபில் டவுன் கொடுக்கும்.
ம், ம்.
சில படம்லாம் பார்த்தா இன்ட்ரோல் வரைக்கும் பயங்கரமாக இருக்கும், இன்ட்ரோலுக்கு அப்புறம் சொதப்பிடும்.
ரொம்ப முக்கியம்.
ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம் பார்த்தேன் கார்த்தி, இது ஒன்றுமே புரியல, இது வரைக்கும் எனக்கு யாருன்னா கதை சொல்லி கொடுங்கலாம் கேட்டேன்.
ம், ம்.
அப்போது அந்த படம் எடுப்பதற்காக அவங்க எவ்வளோ செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டிருந்தாலும் எலிசா எனக்கு புரியல, அது ஏன் மேலே தப்பு, எல்லாருக்கும் புரியல நான் சொல்ல முடியாது.
ம்.
அப்போது அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை ஒரு பொண்ணு பிறந்தால் நிச்சயமாக அந்த பொண்ணு வீட்டது மூத்த பொண்ணாக இருந்தால் யோகத்தை அள்ளி கொடுக்கும். அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை உதாரணமாக நீங்கள் பிறக்கிறீங்கன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கினா, நீங்கள் வீட்டுக்கு மூத்த பொண்ணுன்னு வச்சுக்கிட்டா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க ஒருவர் யார்?
ம்.
மகாலட்சுமி தானே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்போ அவர் நல்லா இருக்கணும்.
ம்.
இதுதான் கான்செப்ட். இல்லை சார் வெள்ளிக்கிழமை தான் பிறந்தோம், ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் நல்லா இல்லைன்னு சில பேர் சொன்னால் அந்த வெள்ளி என்றக்கூடிய சுக்கிரன் ராகு கேது சனியோட சேர்ந்திருப்பார்.
ம்.
அதேமாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு பையன் பிறக்கிறாருன்னா 30 வயசு வரைக்கும் கஷ்டப்படுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவியே வெள்ளிக்கிழமை பிறந்த மனைவியாக மகாலட்சுமியாக வரும். அந்த குடும்பத்தை யோகமாக தரும். எது ஒன்றுமே இறைவனுடைய கணக்கில் ஒரு ஆஃப் ப்ளஸ்னா ஒரு ஆஃப் மைனஸை மாற்றி தான் கொடுப்பார்.
ம்.
எல்லாருக்கும் ப்ளஸ்ஸை கொடுத்துறாருன்னா ஒரு விஷயம், கடவுள் ஏன் வந்து பஞ்சபூதமாக இருக்கார் தெரியுமா?
ம்.
அவர் மனுஷனாக இருந்தாருன்னு வச்சுக்க, இந்நேரம் நம்மால் ஃபோன் அடிச்சு ஹலோ தலைவரே சொல்லிட்டேன், உங்கள் ஏரியா வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் வருதான், இல்லை உங்கள் ஏரியாவில் வேறு யாருக்குன்னா சொல்லணுமா இப்படி, எம்எல்ஏ கிட்ட எதுனா சொல்லணுமா இப்படி, நீ யார் பேசுகிறீங்க, முருகர் தானே, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அனுகிரகம் பண்ணிட்டு போங்க, வண்டி அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்ட்டு தன் அதிகாரத்தை பலத்தை பயன்படுத்தி கடவுளே வீட்டுக்கு வர வச்சு மிரட்டி ஆசீர்வாதம் வாங்கிடுவான் நம்மால்.
கடவுளே.
அது கடவுளுக்கே நல்லா தெரியும், இவங்கிட்டலாம் போய் சிக்கணும்னு வைங்க, புரியுதா? கடவுளே உட்கார, விநாயகரை உட்காருன்னா அவசரம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிற இருங்க, எங்கே போகிறோம், தூத்துக்குடி நான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தரேன் உட்காருங்கன்னுவான்.
சார், இதை வச்சு ஒரு படமே எடுத்திருக்காங்க ஆக்சுவலா.
ஓ
அரையன் 305 கடவுள்னு வருவாரு. அவர் மிஷினை தூக்கிட்டே ரெண்டு பேரும் ஓடிட்டு அவரை கஷ்டப்பட விட்டுருவாங்க, கடவுளே கஷ்டப்பட விட்டுருவாங்க.
அதுதான் கடவுள் இப்போ நேரில் இருந்தாருன்னு வைங்களேன், இப்போ நீங்களே என்ன பண்ணுவீங்க தெரியுமா, எங்களுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் வேணும், கடவுளை தயவுசெய்து உட்காந்து பேசிட்டு போங்கன்னு அவரே வந்து என்ன பண்ணுவீங்க, கேன்வாஷ் பண்ணுவீங்க. ஏன்னா இது ப்ராக்டிக்கலாக இருக்கிற உண்மை, அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் மனித ரூபில் இருந்தால் இந்நேரம் அவரை வந்து அமௌண்ட்டை கட்டி ஐபிஎல்ல எப்படி கிரிக்கெட் வீரர்களை ஏலத்தை எடுக்கிறாங்களோ இந்நேரம் அவர் தூக்கியிருப்பாங்க. முருகரா தூக்குடா 50 கோடிடா தூக்குடா, இன்றைக்கி நம்ம ஒரு வருஷம் நம்ம வீட்டிலடா தூக்குடா, அம்பால தூக்குடா, குபேரரை, குபேரர்லாம் ரேட் அதிகமாக போயிருப்பாப்புல, பெருமாள்லாம் காம்படிஷன் அதிகமாக போய் தெலுங்கானாவில் ஏலத்தில் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கடவுளுக்கே அந்த நிலைமை என்னும்போது வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல கிழமை. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சுகவாசின்னு சொல்லலாம். உடம்பு டக்குன்னு வணங்காது. இப்போது ஒரு வீட்டை பெருக்கு சொன்னால் கூட குனிஞ்சு பெருக்கிறவங்க வெள்ளிக்கிழமையாக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் நிமிர்ந்து பெருக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா அந்த உடம்பு வளையறதுல ஒரு கஷ்டம் இருக்கும், நான் சுகமாக இருக்கணும்ல. இப்போ காரில் போனால் கூட சின்ன ஃபில்லோ ஒன்று வேணும் அவங்களுக்கு, அப்போ இருந்தால் தான் அந்த காரில் உட்கார முடியும். இல்லைன்னா அது நம்ம கேப் மாதிரி இருக்கும், அது ஒரு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குணமுடையவர்கள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்கன்னா 7:30 9 கல்யாணம்னா 8:45க்கு போவாங்க.
கரெக்ட் சார், இது ரொம்ப கரெக்டான.
ஏன்னா அப்படியே கல்யாணத்தை முடிச்சு சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா இந்த திங்கக்கிழமை பிறந்தவன் வெடிக்காத்தால 4:30 மணிக்கெலாம் போயிடுவான். ஏதோ இவர் போய் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி முன்னாடியே போய் உக்காஞ்சி 7 மணிக்கெலாம் தூக்கமே வந்துடும் அவனுக்கு. புரியுதுங்களா? செவ்வாய்க்கிழமை பிறந்தவன் கரெக்ட் டைமுக்கு போக மாட்டான், முன்னாடியே போக மாட்டான். ஆனால் போகும்போது பரபரப்பாகவே போவான். புதன்கிழமை பிறந்தவன் அங்கே ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுருப்பான், ஏய் கரெக்டாக தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் அடுறா அப்படின்வான். வியாழக்கிழமை பிறந்தவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, எப்போ கூட்டமாகுதோ அப்போ போனால் தான் டிப் டாப்புன்னு எல்லாம் பார்ப்பான். போடுறா சட்டையை போடுறா நல்லா அயன் பண்ண ஃபேண்ட்டுன்னு கல்யாணத்துக்கே போக மாட்டான். அங்கே வந்துக்கிற ஆட்களை பார்க்கணுன்னே போவான். இல்லை சனிக்கிழமை பிறந்தவங்க மட்டும்தான் எதுக்குடா நம்மளுக்கு பத்திரிக்கை வச்சான், இது வேற 2000 மொழி. ஏன்னா அவனே கஷ்டத்தில் வாழறவன். சனி பகவான் எப்பயுமே தன்னை தாழ்த்தி கொள்பவர், கொடுத்தாலும் கோடியாக கொடுப்பார், புடுங்கினாலும் பிச்சைக்காரன் ஆக்கிடுவார். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் உடம்பு வணங்கணும். சும்மா 8 மணி 9 மணிக்கு எழுந்துக்கிட்டு கேட்டால் குழந்தைய பார்த்துக்கிட்டேன், கேட்டால் வேலைக்கு போயிட்டு வந்தேன், இப்படி காரணம் சொல்கிறதெல்லாம் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட நிறைய இருக்கும். சுகவாசிகள், உடம்பு கண்டிப்பாக வணங்காது, வேலை செய்ய ஒரு ஆள் வேணும். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுக்கு அம்மா வந்து அம்மாவுடைய உதவியை நடுவாங்க. வெள்ளிக்கிழமை பிறந்த ஹஸ்பண்டாக இருந்தால் வீட்டில் மனைவி ரொம்ப பாவம் சொல்லுவேன். அவ்வளோ சுகவாசிங்க. வீட்டில் தவிர படுத்துக்கிட்டே பக்கத்தில் கொஞ்சம் சார்ஜ் போட்டு விடு, ஃபோனு இவர் கையில் இருக்கும், சார்ஜ் பக்கத்தில் இருக்கும். ஏன் சார்ஜ் சொல்கிறதுக்கு உடம்பு வலிக்கும், புரியுதுங்களா? இப்போது இதில் என்ன, நம்ம சொன்ன இந்த பலன்கள் சில பேருக்கு மாறும். எப்படின்னா, ஒரு கிழமை என்பது 12 மணிக்கு மேலே மாறாது. நைட்டு நிறைய பேர் மாறிடுச்சுன்னு நினைப்பாங்க.
ம். ம்.
இன்று சூரிய உதயத்திலிருந்து நாளை காலை சூரிய உதயம் வரைக்கும் ஒரே கிழமை தான் நம்மளுடைய ஜோதிட பஞ்சாங்க முறையில்.
Okay okay.
இதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. ஒருத்தவங்க வந்து நைட்டு 2 மணிக்கு பிறந்துட்டீங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு, அப்போ சனிக்கிழமைன்னு நினச்சிப்பாங்க.
ம் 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 ம்.
கிடையாது. மறுநாள் சூரியன் உதித்தா தானே அது சனிக்கிழமை தொடங்குது.
Okay okay sir.
அதனால் எல்லாருமே உங்களுக்கு நான் சொன்ன பலன் வந்து ரொம்ப நுணுக்கமான பலன். உங்களுக்கு பலன் மாறுதுன்னா உங்கள் கிழமையில் நீங்கள் எத்தனை மணிக்கு பிறந்தேன்னு செக் பண்ணுங்கள். இன்று காலை சூரிய உதயம் முறை, நாளை காலை சூரிய உதயம் முறை, 24 மணி நேரத்துக்கு ஒரு கிழமை தான். இதுதான் உண்மை
இது ஒரு அரிய புதிய தகவல் சார்.
உண்மை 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 உண்மை.
இப்போ நம்ம பார்க்க போகிறது கடைசியாக இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய சனிக்கிழமை, அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஏமாற்றத்தின் உச்சத்தை தொடும் சனிக்கிழமை நேயர்களே, சனிக்கிழமை அன்பர்களே, சனிக்கிழமை பிறந்தவர்களே, இந்த சனிக்கிழமை பிறந்தவன் ரொம்ப பாவம். நிறைய துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் சந்திப்பான். சனி என்னென்ன? அனுபவம்.
ம்.
சனிக்கிழமை பிறந்தவனுக்கு என்ன கிடைக்கணும்? அனுபவம் கிடைக்கணும். அனுபவம் எப்படி கிடைக்கும்? ஏமாந்தால் தான் கிடைக்கும்.
கஷ்டத்தை.
அப்போ அவன் ஏமாறதுக்காகவே பிறந்தவன். ரொம்ப நல்லவன் மாரி பழகுவாங்க. சனிக்கிழமை பிறந்தவனை ஏமாற்றிட்டு போயிடுவான்.
ம் ம்
சனிக்கிழமை பிறந்தவன் பார்ப்பான், டேய் உன்னை நம்பலாமே வேணாமா, நான் ஏற்கனவே 4-5 பேருக்கு ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஒரு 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 மனசில் ஒரு தயக்கத்தோடையே தான் மற்றவங்ககிட்ட பழக்குவான்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு சோக கதை சனிக்கிழமைக்கு உண்டு. நிதானம், கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க, ஸ்லோவாக இருப்பாங்க. பயங்கரமான ஸ்டாமினா பவரும் வில் பவரும் உடையது சனிக்கிழமை.
சரி.
அசைக்க முடியாத அசாத்தியம். அடி ஒரு பிளான் பண்ணாங்கன்னா முடிக்கணும்னா முடிச்சிருவாங்க. அதை எப்படியாப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் முடிக்கக்கூடிய ஆட்கள். சனிக்கிழமை பிறந்தவர்கள் இறுக்கமான மனநிலை உடையவர்கள், தன்னை தானே தாழ்வு மனப்பான்மையில் வச்சுக்கிறவங்க, பிராணிகள் மேலே அதிகம் செல்லம் கொண்டவர்கள், ஏழ்மை மக்கள் மேலே அதிகம் பிரியம் கொண்டவர்கள், துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் அதிகம் சந்தித்த சனிக்கிழமை என்பவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறுவது உறுதி. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே. கடைசியா ஒரு நல்ல விஷயம் அப்பாடான்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
உண்மைதான் மேடம். நான் சனிக்கிழமை போகிறதுல நேரம் இல்லை. அது பாருங்க, எனக்கு மட்டும் பாசிட்டிவாக சொன்னீங்கன்னு நினச்சிக்காதீங்க. நான் உண்மையிலே சனிக்கிழமை கிடையாது. உண்மையை ஃபேக்டை தான் என்றைக்குமே பேசி ஆகணும்.
ம்
ஜோதிடராக இருந்தால், நீதிபதியாக இருந்தால், நியாய தர்மம் நீதி எதுவோ அதை தான் நாம் முன்வைக்க வேண்டும், நாம் முன்கருத்தாக வைக்க வேண்டும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
Okay sir, okay sir. ஒரு ஒரு கிழமையினுடைய தனித்துவத்தையும் அதை பற்றின விளக்கத்தையும் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.